ரெண்டு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. தொழுகையில் குனூத் ஓதலாமா கூடாதா அப்படி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. குனூத்தை பொறுத்த மட்டும் குனூத்துக்கென்று ஒரு வரலாறு இருக்குது. மார்க்கத்துல குனூத்துக்கு ஒரு வரலாறு இருக்குது. தொழுகை எப்போது ஃபர்லாக்கப்பட்டது? ரசூலா மியாராஜ் போன நேரத்துல தொழுகை ஃபர்லாக்கப்பட்டது. மியாராஜ் எப்ப போனாங்க? மியாராஜ் போனாங்கிறது இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட செய்தி. எந்த டேட்ல போனாங்கிறது அறிஞர்கள்ட்ட கருத்து வேறுபாடு. இமாம் இப்னு கசீர் ரஹ்மஹுல்லா சொல்றாங்க, ஹிஜ்ரத்துக்கு 1.5 வருடங்களுக்கு முன்னால் ரசூலுல்லாஹ் மியராஜ் போனாங்க. அப்ப அந்த கருத்தின் அடிப்படை நாங்க பார்த்தா ஹிஜ்ரத்துக்கு 1.5 வருடங்களுக்கு முன்னால் தொழுகை ஃபர்லாக்கப்பட்டது. இந்த தொழுகை ரசூலுல்லாஹ் மக்காவில் தொழுதிருக்கிறார்கள். அது மக்கா என்பது ஒரு முஸ்லிம்களுக்கு எதிராக இருந்ததனால் அதை பெரிய அளவுல பிரபல்யம் பண்ணி அந்த தொழுகை ரசூலுல்லாஹ் அங்க தொழல. மதீனாவுக்கு ஹிஜ்ரத் வந்ததுக்கு பின்னால தொழுகைய ஜமாத்தாக பகிரங்கமாக ரசூலுல்லாஹ் தொழுதார்கள். ஏன்னா அங்க ஆட்சி இருந்துச்சு ரசூலுல்லாட்ட, அதெல்லாம் தொழுதாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் வந்தது சஃபர் மாதம். ஒரு சஃபர் மாதம் நான் நினைக்கிறேன் ஹிஜ்ரி 4ல. அப்ப சுமாராக ரசூலுல்லாஹ் தொழுகை ஃபர்லாக்கப்பட்டு 5 வருடங்கள், சுமார் 5 வருடங்கள் என்ன செய்யல ரசூலுல்லாஹ்? குனூத்து ஓதல. எந்த தொழுகையிலையும் குனூத்து இருக்கல, எந்த தொழுகையிலையும் குனூத்து இருக்கல. குனூத் இல்லாம தான் தொழுகை ஃபர்லாக்கப்பட்டுச்சு. ஃபர்லாக்கப்பட்ட காலம் முதல் சுமார் 5 வருடங்கள் சொச்சம் எல்லா தொழுகைகளிலும் குனூத் இல்லாமலே தொழுதார்கள். பிறகு என்ன நடந்துச்சு? ஹிஜ்ரி 5ஆம் ஆண்டு சஃபர் மாதத்துல ஒரு சின்ன ஒரு யுத்தம் ஒன்று, ஒரு பிரச்சனை ஒன்று நடந்தது. அது பனு சுலைம்களை சேர்ந்த சில கோத்திரத்தார் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வந்தார்கள். வந்து சொன்னார்கள், ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு இஸ்லாத்தை பத்தி சொன்னாங்க. அவங்க ஏற்றுக்கொண்டதாகவும் சொல்லல, இஸ்லாத்தை நாங்க மறுத்துட்டோம்னு சொல்லல. அப்ப என்ன செஞ்சாங்க அவங்க? அப்படியே கேட்டுட்டு இருந்துட்டு அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சொன்னாங்க, உங்களோட சஹாபாக்கள்ல கொஞ்சம் பேரை எங்களோட பகுதிக்கு நீங்க அனுப்பி வச்சா அவங்க வந்து உங்களோட மார்க்கத்தை எங்களுக்கு பிரச்சாரம் பண்ணுவாங்க, அதனால எங்களோட சமூகம் அதை கேட்டுக்கொள்வாங்க என்று சொன்ன நேரத்துல இவங்களோட வார்த்தையை நம்பி அல்லாஹ்வோட தூதர் 70 சொச்சம் சஹாபாக்களை அந்த பகுதிக்கு அனுப்பி வச்சாங்க. அந்த 70 சொச்சம் சஹாபாக்கள்ங்கிறவங்க சாதாரண மக்கள் கிடையாது, மிக பெரும் பெரும் காரிகள், அல் குர்ஆனை மனப்பாடம் செய்த மிக பெரும் காரிகள், இஸ்லாத்தில் நிறைய விளக்கம் உள்ள சஹாபாக்கள். 70 சொச்சம் சஹாபாக்கள் ரசூல் அனுப்பி வச்சாங்க. இந்த 70 சொச்சம் சஹாபாக்களும் ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த கடமையை நிறைவேற்றுறதுக்காக போய் கொண்டிருந்தாங்க. போற நேரத்துல பனு சுலைம் என்று சொல்லக்கூடிய அந்த கோத்திரம், அவங்களோட ஒரு கிணறு இருந்துச்சு அந்த இடத்துல. அந்த கிணத்துக்கு பேர் பேரு மாவுனா என்று சொல்லுவாங்க. அந்த இடத்தை போய்த்து இவங்க சேர்ற நேரத்துல அந்த பனு சுலைம் என்கிற கோத்திரத்தார் இவங்க அவ்வளவு பேரை முற்றுகையிட்டாங்க. சஹாபாக்கள் அவர்களை முற்றுகையிட்ட நேரத்துல அதுல ஒரு நபித்தோழர் சொல்றாரு, நாங்க உங்களை தேடி எல்லாம் வரல, அல்லாஹ்வோட தூதர்ல ஒரு கட்டளை பிரகாரம் அவங்களோட ஒரு தேவையை நிறைவேற்றுறதுக்காக நாங்க போய்கிட்டு இருக்கிறோம், எங்களை விட்டுருங்க, உங்களோட எல்லாம் நாங்க யுத்தம் செய்யலாம் வரல, ரசூலுல்லாஹ் ஒரு தேவைக்காக போயிட்டு இருக்கோம். அவங்க எவ்வளவோ கேட்டு பார்த்தாங்க, கேட்கல. அந்த மக்கள் 70 சொச்சம் சஹாபாக்களை அந்த இடத்துல படுகொலை செஞ்சாங்க. அவ்வளவு பேரும் மூத்தாயிட்டாங்க. இந்த வரலாறு அல்லாஹ் வஹியின் மூலம் ரசூலுல்லாஹ் அறிவிச்சான். குர்ஆன்லே ஒரு வசனம் இருந்ததாக அது மாற்றப்பட்டதாக புகாரியில் இருக்குது. அல்லாஹ் குர்ஆன் கூட அதை இறக்கினான், அதுக்கு பின்னால் அது மாற்றப்பட்டுட்டு அந்த வசனம் இல்லை, இப்ப எடுக்கப்பட்டுட்டு. ஆனா ரசூலுல்லாஹ்க்கு அல்லாஹ் வஹி மூலம் அறிவிக்கிறான். ரசூலுல்லாஹ் ஒரு நாள் சுபஹ் தொழுகை நடத்துறாங்க. இந்த சஹாபா கொல்லப்பட்ட வரலாறு கிடைச்சோடனே சுபஹ் தொழுகை நடத்தி ரசூலுல்லாஹ் அதுல குனூத் ஓதுறாங்க. அந்த தொழுகையில குனூத் ஓதுறாங்க ரசூலுல்லாஹ். அது புகாரியில முஸ்லிமில இன்னும் பல கிரந்தங்களில் பதிவான செய்தி. அதை அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். சொல்லும் போது சொன்னாங்க, ஃபகான பதுல் குனுத் வமா குன்னா நக்னுத், அன்றுதான் குனுத்து தோன்றியது, அன்றுதான் ரசூலுல்லாஹ் குனூத் ஓத ஆரம்பித்தார்கள். வமா குன்னா நக்னுத்து, அதுக்கு முன்னால நாங்க குனூத்தெல்லாம் ஓதக்கூடியவங்க இருக்கல, அதுக்கு முன்ன குனூத்துன்றே இருக்கல, அன்றுதான் ஓதினாங்க. இதுதான் குனூத்துடைய ஆரம்பம், இதுதான் குனூத்துடைய வரலாறு. அதுக்கு முன்ன குனூத்து இருக்கல. இப்ப இந்த குனூத்தை ஆரம்பிச்சாங்களா, எவ்வளவு காலம் ஓதினாங்க என்றால் கிட்டத்தட்ட ஒரு மாசம். கனத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ ஷஹரின் சும்மா தரக்கஹு, ஒரு மாத காலம் ஓதினாங்க, பிறகு விட்டுட்டாங்க. அதே அனஸ் ரலியல்லாஹு சொல்லி காட்டுறாரு. அதுல என்ன ஓதினாங்க அதையும் ஹதீஸ்கள்ல வந்திருக்குது. அல்லாஹ் மஞ்சி வலீத் இப்னு வலீத் வ முகீரத் இப்னு அபி சலமா, இப்படித்தான் ஓதினாங்க ரசூலுல்லாஹ். யா அல்லாஹ், அந்த மூமின்களுக்கு சார்பா ஓதின துவா. அதே போல கொலை செஞ்சவங்களுக்கு எதிராக ரசூலுல்லாஹ் ஓதினாங்க. அல்லாஹும்ம அலைக்க பி முலர், முலர் கோத்திரத்தை நீயே பாத்துக்க யா அல்லாஹ், பனு சுலைம்களை நீயே பாத்துக்க யா அல்லாஹ். இப்படி அல்லாஹ் கிட்ட யூசுப் நபியோட காலத்தில் ஏற்பட்ட பஞ்சத்தை போன்ற வறுமையை போன்றவர்கள் மீது ஏற்படுத்தி யா அல்லாஹ், இப்படி ஓதினாங்க ரசூல் ஒரு மாசமா. இப்படி ஓதிட்டு இருக்கும் போது அல்லாஹ் ஒரு குர்ஆன் வசனம் இறக்கினான். லைஸ லக மினல் அம்ரி ஷையுன் ஐயதூப அலைஹிம் யுஅஸிபஹும் ஃபைன்னஹும் ஸாலிமுன். நபியே, அந்த மக்களை அல்லாஹ் தண்டிக்கும் வரைக்கும், அந்த மக்களை அல்லாஹ் மரணிக்க செய்யும் வரைக்கும் அவர்களுக்கு எதிராக துவா செய்யும் அதிகாரம் உங்களுக்கு இல்லைன்றான் அல்லாஹ். உடனே ரசூலுல்லாஹ் குனூத்தை நிப்பாட்டிட்டாங்க. இப்ப இதை சில அறிஞர்கள் விளக்கம் சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்கன்னு கேட்டா, அது துவாவது விடல, அது காபிர்களுக்கு எதிராக ஓதினத்தை விட்டாங்க, கொலை செஞ்சவங்களுக்கு எதிராக ஓதின துவா விட்டாங்க, மூமின்களுக்காக ஓதினாங்களே அந்த துவா ஓதிட்டு, அது உண்மைதான்.
அல்லாஹ் அந்த ஆயத்தை இறக்கினோடனே அந்த கொலை செஞ்ச அவங்களுக்கு எதிராகத்தான் ரசூலுல்லாஹ் ஓதினத்தை நிப்பாட்டினாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு எதிராக ஓதல ரசூலுல்லாஹ், அப்படி நிப்பாட்டிட்டாங்க. மூமின்களுக்காக பிறகு ஓதிக்கிட்டே இருந்தாங்க. அதைத்தான் இன்றைக்கு சொல்றாங்க. என்னன்னு கேட்டா, ரசூலுல்லாஹ் மௌத்தா போற வரைக்கும் அந்த துவா ஓதினாங்க. அந்த ஹதீஸ் பலவீனமானது, அந்த ஹதீஸ் லைஃப் ஆனது. அதுல அபூ ஜாஃபர் அர் ராசி என்று சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பாளர் வாராரு. இந்த செய்தி பைஹக்கி, முஸ்னத் அகமது போன்ற கிரந்தங்களில் வருது. அந்த ஹதீஸ் லைஃப், எல்லா அறிஞர்களும் சொல்றாங்க அந்த ஹதீஸ் பலவீனமானது, அந்த ஹதீஸ் இந்த சையும் கிடையாது. குனுத்தை பத்தி பேசின எந்த ஒரு இமாமும் அந்த ஹதீஸை பத்தி சொல்லல, அது பலவீனம் தான். அன்பு சகோதரர்களே, அப்ப ரசூல்லா எதை விட்டாங்க? இந்த ஆயத்திறங்கினோடைய பதுவாவை விட்டாங்க. பதுவாவை விட்டாங்க. அப்ப முஸ்லிம்களுக்கு ஆதரவா ஓதிக்கிட்டு இருந்தாங்க துவா. இது முஸ்லிம்களுக்கு ஆதரவாண்டா யாருக்கு ஓதினாங்க? யாருக்கு ஓதினாங்கன்னு கேட்டா, முகைரா, அபு சலமா, வலீது போன்ற சஹாபாக்கள் எல்லாம் மக்காவில ரசூல்லா ஹிஜ்ரத் வார நேரத்துல அவங்கள அந்த மக்காவாசிகள் ஹிஜ்ரத் போக விடாம தடுத்து போட்டாங்க. அங்க போயிட்டு கைதிகளா இருந்தாங்க, காபிர்கள் பிடிச்சு வச்சுக்கிட்டு இருந்தாங்க அவங்கள. இவங்களுக்காக ரசூலுல்லாஹ் துவா கேட்டாங்க. அல்லாஹும்ம அன்ஜி வலீத் இப்னு வலீத் வ முகீரத் இப்னு அபி சலமா, யா அல்லாஹ் வலீதை காப்பாற்றி விடு, முகீரத் இப்னு ஷுஅபாவை காப்பாற்றி விடு அப்படின்னு அவங்களுக்காக துவா கேட்டாங்க. இப்படியே கேட்டுட்டு இருக்கிற நேரத்துல ஒரு நாள் ரசூலுல்லாஹ் சுபகு தொழுகை தொழுவிக்கிறாங்க. தொழுவிச்சு போட்டு ரசூலுல்லாஹ் குனூத் ஓதாம சலாம் கொடுக்குறாங்க. இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு பார்க்கிறாரு. பார்த்துட்டு கேட்கிறாரு, யா ரசூலுல்லாஹ், நீங்க வளமையா ஓதிட்டு இருந்த குனூத் இன்னைக்கு ஓதலையே அப்படின்னு கேட்கிறார். அப்ப ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, அலா தரா யா அபா ஹுரைரா கது கதிமு. அபூ ஹுரைரா, நான் யாருக்கு துவா செஞ்சிட்டு இருந்தேனோ அந்த மூமின்கள்லாம் திரும்பி வந்துட்டாங்க. இது ஒரு பெருநாளுடைய நாள், ஷவ்வால் மாதத்தில் இது நடந்தது. அந்த சஹாபாக்கள் விடுதலை பெற்று வந்துட்டாங்க. வந்தோடனே ரசூலுல்லாஹ் இவங்களுக்கு செஞ்ச துவாவையும் விட்டுட்டாங்க. அப்ப அவங்களுக்கு செஞ்ச பதுவாவையும் விட்டுட்டாங்க ஆயத்திறங்கினோடனே. இந்த சஹாபாக்கள் விடுதலை பெற்று வந்தோடனே இவங்களுக்குரியதை விட்டுட்டாங்க. இப்ப என்ன விளங்குறீங்க? தேவைக்கு ஓதி இருக்கிறாங்க, தேவை நிறைவேறினோடனே ரசூலுல்லாஹ் விட்டுட்டாங்க. அப்ப அதாவது இப்னு ஹிப்பான்ல வரக்கூடிய ஹதீஸ்ல அந்த ஹதீஸ் எப்படி வருதுன்னு கேட்டா, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யக்னுது இல்லா இதா தஆ லிகௌமின் அவ் அலா கௌமின். ஏதாவது ஒரு கூட்டத்தை எதிர்த்து பதுவா செய்ய வேண்டிய, பிரார்த்தனை செய்ய வேண்டிய தேவை இருந்தால் குனூத் ஓதுவார்கள். அல்லது முஸ்லிம்களுக்கு சார்பாக அவங்களுக்கு ஏதாவது துன்பம் நடந்துட்டு, துயரம் நடந்துட்டு, ஏதாவது நடந்து போயிட்டு அவங்களுக்காக துவா செய்ய வேண்டி இருக்குது என்றால் அந்த நேரத்துல குனூத் ஓதுவாங்க. இந்த ரெண்டு தேவையும் இல்லை என்றால் குனூத்து ஓத மாட்டார்கள். அந்த செய்தியில வாசகத்தை பார்க்கணும். கான லாய குனுத்து, ஓத மாட்டார்கள். எந்த தேவையும் இல்லாத நேரத்தில் குனூத்து ஓத மாட்டார்கள். எனவே குனூத்து வந்து அப்படி சப்ஜெக்டே இல்லை.
குனூத்துன்னு ஒன்று இருக்குதான்னு கேட்டா இமாம் இப்னுல் கய்யிம் ஜௌசி அழகாக சொல்லுவார். அந்த கருத்தை சில அறிஞர்கள் தவறாக புரிஞ்சு தவறாக விளங்கப்படுத்துறாங்க. இமாம் இப்னு கய்யிம் ஜௌசி ஒரு கருத்துன்னு சொல்லிக்கிறார் ஒரு நூல்ல, வமன் கனத்த ஃபக்கத் அஹ்சன் வமன் தரக்க ஃபக்கத் அஹ்சன். யாரு குனூத் ஓதினானோ அவனும் சரியானதைத்தான் செய்தான், யாரு குனூத்தை விட்டானோ அவனும் சரியானதைத்தான் செய்தான் என்று எழுதியிருக்கிறார். அதை தவறா புரிஞ்சுக்கிட்டு குனூத்து ஓதவும் மேலும் ஓதாம விடவும் மேலும் என்று பலர் விளங்கி வச்சிருக்கிறாங்க. அந்த கருத்தை அவர் சொல்லல. முஸ்லிம்களுக்கு தேவை வரும் பொழுது யாரு குனூத் ஓதுறானோ ஃபக்கத் ஹசன், அவன் சரியானதை செய்தான். முஸ்லிம்களுக்கு எந்த தேவையும் இல்லாத நேரத்தில யாரு குனூத்தை விட்டாரோ ஃபக்கத் ஹசன், அவர் சரியானதை செய்தார். தேவை இருந்தால் குனூத் ஓத வேண்டும், தேவையில்லாத போது குனூத்தை விட வேண்டும். அதுதான் மார்க்கத்தினுடைய சரியான தீர்வாகும். எனவே என்ன இல்லை, குனூத் என்று ஒன்று இஸ்லாத்துல கிடையாது, அப்படி செய்யக்கூடாது. ஒரு நபித்தோழர் அபூ மாலிக் அஸ்ஜாஇ என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் தன் தந்தை கிட்ட கேட்டாரு, யா ரசூலல்லாஹ், 5 வருடங்களாக கூஃபாவுல கேட்கிறாரு, நீங்க ரசூலுல்லாஹ்க்கு பின்னால தொழுது இருக்கிறீங்க, அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி போன்ற ஹலீஃபாக்களுக்கு பின்னால நீங்க தொழுது இருக்கிறீங்க, அவங்க எல்லாம் குனூத் ஓதினாங்களா சுபஹ் தொழுகையில? அஃபகான யகுனுத்தூன ஃபில் ஃபஜ்ரி, சுபஹ் தொழுகையில ஃபஜ்ர் தொழுகையில அவங்க எல்லாம் குனூத் ஓதினாங்களா இப்படி கேட்டதுக்கு, ஐயப்புனைய முஹதஸ், மகனே அதெல்லாம் பிதத்தான காரியம், அது புதுசாக உருவாக்கப்பட்டது, நபிகளார் அப்படி செய்யல அப்படின்னு சொல்லி ஒரு நபி தோழர் அதை பிதத் என்று முஹதஸ் புதுசாக உருவாக்கப்பட்டதுன்னு சொல்றாரு. அதனால குனூத்து இல்லை என்பதுதான், மார்க்கத்தில் இல்லை, அது ஓதக்கூடாது என்பதுதான் மிகச் சரியான கருத்தாகும். அடுத்த என்ன கேட்டிருக்கிறாங்கன்னு கேட்டா, இஷ்ராக் தொழுகை இருக்கின்றதா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. இஷ்ராக் என்றா என்ன தெரியுமா? அஷ்ரக என்றால் தோன்றியது, உதயமானது என்று கருத்து. இஷ்ராக் என்றால் உதயமாகுதல். இஷ்ராக் எதுக்கு சொல்றது? சூரியன் உதிக்கிறதுக்கு சொல்றது. சூரியன் உதிக்க கொள்ள தொழுவலாமா? தொழக்கூட, ஹராம். சூரியன் உதிக்க கொள்ள தொழுகிறது ஹராம். அப்ப தொழுகை தடுக்கப்பட்ட நேரங்கள்ல உண்டு சூரியன் உதிக்கிற நேரம், சூரியன் தெளிவாக மறைகிற நேரம், சூரியன் நடு உச்சியில இருக்கிற நேரம், இந்த நேரம் எல்லாம் தடுக்கப்பட்ட நேரம் தொழுகிறதுக்கு. இப்ப இஸ்ராக் என்கிற சூரியன் உதிக்கிறது, அதுக்குன்ற ஒரு தொழுகை கிடையாது, அப்படி ஒரு தொழுகை இல்லை. தொழுகை இருக்குது எப்ப தெரியுமா? லுஹா என்ற ஒரு தொழுகை இருக்குது. லுஹா என்கிறது சூரியன் உதிச்சு நிலம் சூடாகுற நேரம். சலாத்துல் அவ்வாபீன ஹீன தர்மதுல் ஃபிசால், நபிகளார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அவ்வாபீன்கள் தொழும் தொழுகை என்பது ஒட்டகை குட்டி படுத்துக் கொள்ளும் நேரம். அப்படின்னா என்ன தெரியுமா? பாலைவனத்துல சின்ன ஒட்டக குட்டிகள் அதுல கால் குழம்பு இருக்குமே, குழம்பு தானே, கால் குழம்பு. இந்த கால் குழம்பு என்ன செய்யும்னு கேட்டா ஒட்டக குட்டி துள்ளி விளையாடிட்டு இருக்கும். சூரியன் உதிச்சு நிலம் சூடாவினோடனே அந்த குழம்புகளால் அந்த சூட்டை ஒட்டக குட்டிக்கு தாங்க முடியாது. அந்த நேரத்துல அது கீழே படுத்துக்கணும்.
அந்த நேரத்துலதான் அவ்வாபீன்கள் தொழுவார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அவ்வாபீன் என்றா என்ன கருத்து? நம்ம சலாத்துல அவ்வாபீன் சொல்லுவோம், அவ்வாபீன் தொழுகை மாறி போற தொழுவாங்க, அப்படி ஒரு தொழுகை இல்ல. அவ்வாபின் தொழுகைங்கிறது என்னன்னு கேட்டா பாவங்களுக்கு மன்னிப்பு தேட விரும்புகிறவர்கள் தொழும் தொழுகை. எந்த நேரம்? ஒட்டக குட்டி நிலம் சூடாவினுடனே படுத்துக் கொள்கிறார். சுமாரா ஒரு 8 9 அந்த டைம், அந்த நேரத்துல சூரியன் உதய சூதிச்சு நிலம் சூடாகும். அந்த நேரத்துல தொழுகிற தொழுகை இருக்குது, இஸ்ராக்குன்ற ஒரு தொழுகை இல்லை. இதை விட இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்றதா இருந்தால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க புகாரில் வர ஹதீஸ், சுபுஹு தொழுகை, நாங்க சுபுஹுன்னு சொல்லுவோம், நீங்க ஃபஜ்ர் தொழுகை, ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னால, ஃபஜ்ர் தொழுகத்துக்கு பின்னால சூரியன் உதிக்கும் வரைக்கும் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் பள்ளிக்குள்ள அமர்ந்திருப்பாங்க. சூரியன் உதிக்கும் வரைக்கும் இருப்பாங்க, உட்கார்ந்து இருப்பாங்க. அதுக்குன்னு பிரத்யேகமான அமல்லாம் ஒன்றும் இல்லை, உட்கார்ந்து இருக்கிற சும்மா அப்படியே உட்கார்ந்து இருப்பாங்க. சூரியன் உதயமானதுக்கு பின்னால் நாங்கள் எழுந்து ரசூலுல்லாவோடு வீதியில் போவோம். போற நேரத்துல ஜாஹிலியா காலத்தில் நடந்த செய்திகளை எல்லாம் நாங்க சொல்லுவோம். அல்லாஹ்வோட தூதரும் எங்களோட சேர்ந்து சிரித்து கொண்டு வருவார்கள். அப்ப தொழுதெல்லாம் வரல, உட்கார்ந்து இருப்பாங்க, சூரிய உச்ச பிறகு போயிடுவாங்கன்னு தான் வருது தவிர இஸ்ராக் என்ற ஒரு தொழுகை கிடையாது. லுஹா என்ற ஒரு தொழுகை இருக்குது, நீங்க காலையில தொழுவலாம். அந்த தொழுகை எப்ப தொழணும்? சூரியன் உதிச்சு சுமாரா 20 25 நிமிடங்களுக்கு பின்னால நிலம் சூடாகணும், அந்த நேரத்துல தொழலாம். இஸ்ராக் என்பது உதயம் என்று கருத்து அரபுல. இஸ்ராக் என்ற உதயம், உதயமாகும் நேரத்தில் தொழுவது ஹராம். அப்படி ஒரு தொழுகை இஸ்லாத்துல எங்கேயும் இல்லை, சொல்லப்படவும் இல்லை. வேற ஏதாவது கேட்குறீங்களா?
துவா தொழுகை எத்தனை ரக்காத்து, எப்படி தொழுவணும்?
லுஹா தொழுகை எத்தனை ரக்காத் எப்படி தொழணும்னு கேட்குறாங்க. லுஹா தொழுகையை பொறுத்த மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பயணங்களின் போது மட்டும்தான் தொழுது இருக்கிறாங்க. அதனால சில சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் லுஹா தொழலன்றே சொல்றாங்க. அப்ப லுஹா தொழுகை சம்பந்தமா சொல்லப்பட்ட கருத்துக்களை பார்க்கும்போது 2 ரக்காத் குறைஞ்சது 2 ரக்காத் தொழுவலாம், கூடினது 8 தொழுவலாம் என்ற கருத்து சொல்றாங்க. அல்லாஹு ஆலம், ஹதீஸ்களை நான் பார்க்கல. 2 தொழுவலாம்ங்கிறதுக்கான ஹதீஸ் இருக்குது. ஆனால் யார் ஒருவர் லுஹா 12 ரக்காத் தொழுவாரோ அவருக்கு சுவர்க்கத்தில் ஒரு மாளிகை கட்டப்படும் என்ற செய்தி லைஃப் ஆனது. ஆனா நிறைய தொழலாம் என்ற கருத்து சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னது 2 ரக்காத் சொல்லி இருக்கிறாங்க வலியுறுத்தி. ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய உடம்பிலே இருக்கும் மூட்டுகளுக்கு தர்மம் செய்ய வேண்டும். அந்த தர்மத்துக்கு பதிலாக நீ 2 ரக்காத் லுஹா தொழுது கொண்டால் போதுமானது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அப்ப 2 ரக்காத் தொழுவது சிறந்தது, அது ஹதீஸ்ல உள்ளது. அதே போல இன்னொரு செய்தியும் சொன்னாங்க, யாரு தன்னுடைய வாழ்நாள் நீடிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ அவர் 2 லுஹா 2 ரக்காத் தொழுது கொள்ளட்டும் என்று சொன்னாங்க. அதுலயும் 2 நேரம் சொல்றாங்க. அதனால 2 தொழுவது சிறந்தது. விரும்பினா 4ம் என்ன செய்யலாம். இந்த மட்டிடப்படாதவைகள், இவ்வளவுதான் தொழ வேணும் என்று மட்டிடப்படாத தொழுகைகள் நீங்க கூட்டி தொழுவுறதுல என்ன கிடையாது, தப்பு கிடையாது. ஒரு 4 தொழுவுறதுல 6 தொழுவுறதுல தப்பு கிடையாது. ஏன் அது மட்டிட்டு இவ்வளவுதான் என்று வரல. 2 தொழுவுங்கன்னாங்க, 2 தொழுவுங்கன்னு சொன்னாங்க. 4 தொழுதா தவறு கிடையாது. ஏன்னா அது மட்டிட்டு சொல்லல.
சில விஷயங்கள் இருக்குது சகோதரர்களை, மட்டிட்டு ரசூலா சொல்லுவாங்க, இவ்வளவுதான் அப்படி சொன்னா அவர்த்த நிப்பாட்டிக்கணும், அதுக்கு மேல போகக்கூடாது. சிலதை நீங்க தொழுவுங்கன்னு சொல்லியிருப்பாங்க, இதுக்கு மேல தாண்டக்கூடாது, அது கீழே வரப்படாது என்று வராது. இமாம் இப்னு ஹசம் அழகா அவர் முஹல்லா என்கிற கிதாப்ல சில இப்படியான சில செய்திகள் எழுதி போட்டு சொல்றாரு. அல்லாஹ்வுடைய தூதர் வெள்ளைப்பூடு சாப்பிடல, வெள்ளைப்பூடு பூண்டு பூண்டா பூண்டு ரசூல்லா சாப்பிடல. பூண்டு சாப்பிடுற ஹராமா நமக்கு? ஹராம் இல்லை. அப்ப அதே போல ரசூல்லா சில செய்திகள் அவங்களோட வாழ்க்கையில செய்யல, அது நமக்கு ஹராம் கிடையாது. இது போன்ற ரசூலுல்லா அவங்களோட வாழ்க்கையில சிலதை தொழுது இருப்பாங்க, இத்தனை ரக்காத் அவ்வளவு தொழுது இருப்பாங்க. அதுக்கு தடை போட்டிருக்காங்களான்னு பார்க்கணும். மேலால போறது தடை இல்லைன்னு சொன்னா நம்ம தொழுகிறதுல தப்பு கிடையாது. ஆனா ரசூலுல்லா இங்க குறிப்பாக 2 ரக்காத்துங்கிறத குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. 2 ரக்காத் தொழுது கொள்றது என்னது சிறந்தது. எப்படி தொழணும்னு கேட்டாங்க. வளமையான தொழுகை போல 2 ரக்காத், வளமையாக நாங்க தொழுகிற போல 2 ரக்காத். முதல் ரக்காத்துல முதலாவது சூரத்துல் பாத்தியா, அதுக்கு பிறகு ஏதாவது ஒரு சூரா, அதே போல ரெண்டாவது ரக்காத்துல இன்னொரு சூரா, சூரத்து பாத்தியா, அதே போல இன்னொரு சூரா. இதை நாங்க என்ன செஞ்சு கொள்ளலாம், இப்படி ஓதி வளமையான தொழுகை போல 2 ரக்காத் தொழுது கொள்றது.
வித்திரு தொழுகையில குனூத் உண்டா?
அதாவது வித்திரு தொழுகையில குனூத் இருக்கா அப்படின்னு கேட்கறாங்க. வித்திரு தொழுகையை பொறுத்த மட்டும் அறிஞர்கள்ட்ட கருத்து வேறுபாடு இருக்குது. ஏன்னா அறிஞர்கள்ட்ட நான் முதல்ல சொல்லணும், ஏன் அறிஞரை சொல்றாரு அப்படி சிந்திக்கப்படாதீங்க. அறிஞர்கள் ஏன் சொல்றோம்னு கேட்டா, அறிஞர்கள் வேண்டுமென்று எந்த கருத்தையும் சொல்லல. அவங்களுக்கு கிடைத்த ஆதாரங்களை விளங்குறதுல சில நேரம் என்ன செஞ்சிருக்கலாம், மாறி கருத்து. நான் வேற ஒரு டைம்ல இன்ஷால்லா ஏன் இந்த கருத்து வேறுபாடு உருவானது அப்படிங்கிறத விளங்கப்படுத்துறேன் இன்ஷால்லா. அப்ப குணுத்தை பொறுத்த மட்டும், வித்திரு தொழுகையில் உள்ள குணுத்தை பொறுத்த மட்டும் மர்ஃபுவான எந்த ஹதீஸும் கிடையாது. அல்லாஹ்வோட தூதர் வித்திரு தொழுகையில் குனூத் ஓதினார்கள் என்று எந்த ஒரு ஹதீஸும் கிடையாது. சரியான மர்ஃபுன்றது என்ன? அல்லாஹ்வோட தூதர் சொன்னதாக அங்கீகரித்ததாக வரக்கூடிய செய்திகள் மர்ஃபுன்னுவாங்க. சஹாபாக்கள் செஞ்சாங்க சொன்னாங்கன்னு வாரதுக்கு மௌகூஃப் என்பாங்க. ஒரு தாபியை சொன்னதாகவும் செஞ்சதாக வாரதுக்கு அசர் என்பாங்க. அப்ப இது வந்து மர்ஃபுவான எந்த ஹதீஸும் இல்ல. ரசூலுல்லாஹ் குனூத் ஓதினாங்க வித்திர்லங்கிறதுக்கு எந்த ஹதீஸும் இல்ல, சஹீஹா இல்ல, லைஃப் இருக்குது. அப்ப சஹாபாக்கள் தங்களோட வாழ்க்கையில ஓதி இருக்கிறாங்க, சஹீஹான ஹதீஸ் இருக்குது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஓதினாங்கன்றெல்லாம் சஹீஹான ஹதீஸ் இருக்குது. அதுல அல்லாஹ் மஹதினா ஃபீமன் ஹதைத் ஓதினதா எந்த ஹதீஸும் இல்ல. நல்ல விளங்குங்க. அல்லாஹ் மஹதினி ஃபீமன் ஹதைத் என்கிற வரக்கூடிய எந்த ஹதீஸும் கிடையாது. அதுல ஒரு ஹதீஸ் வருது, அதைத்தான் ஆதாரமா காட்டுவாங்க. என்ன நடந்தது அந்த ஹதீஸ் என்னன்னு கேட்டா, இப்னு குஸைமா இன்னும் பல கிரந்தங்கள் அந்த செய்தி பதிவாயிருக்குது. அதுல ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு, சில அறிவிப்புகள்ல ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, அது அந்த அறிவிப்புலயே மாறி மாறி தான் வருது. ஹுசைன் என்றும் வருது, ஹசன் என்றும் வருது. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல கேட்கப்பட்டுச்சாம், ரசூலுல்லாஹ் சம்பந்தமா உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கு? அவர் சின்ன பிள்ளை, ரசூலுல்லாஹ் மூத்தா போக்கல பேரு, உங்களுக்கு ரசூலுல்லாஹ் பற்றி என்ன ஞாபகம் இருக்குன்னு கேட்கப்பட்டுச்சு. அப்ப அவர் சொன்னாரு, நான் ஒரு நாள் பள்ளிக்கு வந்தேன், ஜக்காத்துடைய ஈச்சம்பழம் குவிக்கப்பட்டிருந்துச்சு. அதுல ஒன்றை எடுத்து நான் வாயில போட்டுட்டேன். ரசூல்லா உடனே ஓடி வந்து இந்த வாயிலுக்கு விரல போட்டு ஈச்சம்பழத்தை வெளியே எடுத்தாங்க, பெரிச்சம்பழத்தை வெளியே எடுத்தாங்க. எடுத்துட்டு எனக்கு சொன்னாங்க, இதெல்லாம் ரசூலுல்லாஹ்வோட குடும்பத்துக்கு ஹராம், ஜக்காத்துடைய பொருட்கள் நம்ம குடும்பத்துக்கு ஹராம், சாப்பிடப்படாதுன்னு சொன்னாங்க. அது எனக்கு நினைவுல இருக்குது. அதே போல ரசூலுல்லாஹ் எனக்கு ஒரு துவா கற்று தந்தாங்க. அந்த துவாவை வித்திரு தொழுகையின் குனூத்தில் ஓதுமாறு சில அறிவிப்புல, இன்னும் சில அறிவிப்புகள் எப்படி வருதுன்னு கேட்டா அது வித்திரு தொழுகையில் ஓதுமாறு கற்று தந்தார்கள். இன்னும் சில அறிவிப்புகள்ல குனூத்தில் ஓதுமாறு கற்று தந்தார்கள். இன்னும் சில அறிவிப்புகள்ல தொழுகையில் ஓதுமாறு கற்று தந்தார்கள். இப்படி வருது. இந்த மூன்று விதமாகவும் இந்த அறிவிப்பு வந்திருக்கு. இப்ப இந்த அறிவிப்பை பொறுத்த மட்டும் அபுல் ஹவுரா என்பவரிடத்திலிருந்து புரைதும், புரைதிடத்தில இருந்துதான் இந்த செய்திகள் மூன்று பேர் அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் புரைதிடத்திலிருந்து மூன்று பேர் இந்த செய்தியை சொல்றாங்க. இந்த மூன்று பேர்ல அபு இஸ்ஹாக் ஒருத்தர், யூனுஸ் ஒருத்தர், அபு இஸ்ஹாக் இன்னொரு மகன், மூன்று பேர். எனக்கு பேர் நினைவுல மூன்று பேர். இந்த மூன்று பேர் அறிவிச்சாங்க. அடுத்து ஷுஅபா என்பவர் ஒருத்தர் அறிவிக்கிறார். ஷுஅபா என்று மூன்று பேர் அறிவிக்கிறாங்க. இந்த ஷுஅபா என்கிறவர் அறிவிக்கிற எந்த அறிவிப்பிலையும் குனூத்துங்கிற வாசகம் வரல, வித்திரங்கிற வாசகமும் வரல. யூனுசும் அபு இஸ்ஹாக்கும் அறிவிக்கிற செய்திகள்ல தான் குனூத்துண்டு வந்திருக்குது, வித்திருண்டு வந்திருக்குது, வித்திரு குனூத்துண்டு வந்திருக்குது, இப்படி மாறி மாறி சொல்றாங்க. இப்ப இவங்க சம்பந்தமா நாங்க ஆய்வு செஞ்சு பார்க்கிற நேரத்துல அபு இஸ்ஹாக் என்பவரும் யூனுஸ் என்கிறவரும் மறதியாளர்கள். அவங்க சம்பந்தமா எழுதப்பட்ட நூல்கள் எப்படி எழுதியிருக்காங்கன்னு கேட்ட அறிஞர்கள், நம்பகமானவர்களிடத்திலிருந்து அறிவிக்கிற செய்திகள்ல இவங்களுக்கு ஞாபக குறைவின் காரணமா மாத்தி மாத்தி அறிவிப்பாங்களாம். மாத்தி மாத்தி தான் அறிவிச்சுக்கிறாங்க. அவங்களோட அறிவிப்பை தேடி பார்த்தா குனூத்துன்றாங்க, வித்திரங்கிறாங்க, வித்திரு குனூத்துங்கிறாங்க, இப்படி மாறி மாறி தான் அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனா ஷுஅபா என்கிறவர் யாருன்னு பார்த்தா அவர் சம்பந்தமா எழுதப்பட்டிருக்குது, அவள் வந்து ஹிஃபுலுல் ஜபலுல் ஹிஃபுல், மனன மலை, அவருக்கு சொல்றது மனன மலர், மனனத்தில் அவ்வளவு திறமையானவர் ஷுஅபா. அவர் அறிவிக்கும் அறிவிப்புகள்ல வித்திரு குனூத்து, வித்திரு என்ற வார்த்தைகள் எதுவும் வரல. அதனால இமாம் இப்னு குஸைமா சொல்றாங்க, இந்த ஹதீஸ் வந்து ஷாது, ஷாத் என்றால் லைஃப் ஆனது, நம்பகமானவருக்கு மாற்றமாக ஞாபக மறதி உள்ளவர் அறிவித்த செய்தி. இப்போ ஒரு ஞாபக மறதி உள்ளவரும் நல்ல ஞாபக திறமை உள்ளவர்னு சொன்னா யாரை ஏற்றுக்கொள்வோம்? ஞாபக திறமை உள்ளவரை தான் ஏற்றுக்கொள்ளணும். ஞாபக மறதியால தான் அவர் குனூத்துன்றாரு, வித்திருன்றாரு, மாத்தி மாத்தி சொல்றாரு. அதனால அவர் அறிவிப்பு ஷாது, லைஃப் ஆனது. எனவே அல்லாஹ் மஹதினி ஃபீமன் ஹதைத்துன்னு ஓதுற ஹதீஸ் என்னது? லைஃப் ஆனது. அது இல்ல, அப்படி ஒரு வித்திரு இல்ல, அப்படி குனூத்து ஒன்று இல்ல. ஆனா வேறு ஏதாவது துவாக்கள் ஓதலாமா அப்படின்னு கேட்டா அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இமாம் இப்னு தைமியா, இப்னு கையும் ஜவுசி உட்பட இன்னும் பல அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டால், ரசூலுல்லாஹ் ஓதியதாக எந்த செய்தியும் இல்லை, ஆனா சஹாபாக்கள் ஓதி இருக்கிறாங்க. அதனால விரும்பினவங்க ஓதுங்க, விரும்பினவங்க விட்டுருங்க. என்ன பொறுத்த மட்டும் என்னட்ட கேட்டீங்க என்றால் ஓதாம இருப்பது சிறந்தது என்றால் ரசூலுல்லாஹ் செஞ்சதாக இல்லை. ஓதினா எந்த தப்பும் கிடையாது.
வித்திர்ல நீங்க குனூத் ஓதினா எந்த தவறும் கிடையாது, இந்த சஹாபாக்கள் ஓதி இருக்கிறாங்க. அல்லாஹு ஆலம். இது வந்து கேள்விக்குரிய பதில். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த. கேட்டாங்க, இஸ்ராக் தொழுகை சம்பந்தமான ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தாங்க. அப்ப நான் இஸ்ராக் தொழுகை கொண்டு இல்ல, இஸ்ராக்ங்கிறது உதயத்துக்கு தான் சொல்றது, அப்படி செய்தி இல்லைன்னு சொன்னா, அப்ப அந்த சகோதரர் வந்து ஒரு போன்ல கொண்டது திர்மிதியில வர ஹதீஸை காட்டியிருந்தாங்க. திர்மிதியில ஒரு ஹதீஸ் வருது, யாரு வந்து ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னால உட்கார்ந்து இருந்து திக்ருகளை செய்துவிட்டு சூரியன் உதித்ததற்கு பின்னர் 2 ரக்காத்துகள் தொழுது கொள்ளுகிறாரோ அவருக்கு சுவர்க்கம் இருந்துச்சு. அந்த ஹதீஸ்ல இருக்கிறாங்களா கேள்வி கேட்டார்? ஹஜ்ஜும் உம்ராவும் செய்த முழுமையான ஒரு ஹஜ்ஜும் ஒரு உம்ராவும் செய்த நன்மை கிடைக்கும் என்று சொல்லி அந்த ஹதீஸ்ல இருந்துச்சு. திர்மிதியில வருது, இமாம் அல்பானி ஹசன் என்று சொல்லியிருக்காங்க என்று கொண்டு காட்டினார். நான் அதை பார்த்துட்டு சொல்றேன்னு சொன்னேன். அந்த ஹதீஸை நான் தேடி பார்த்தேன், அந்த ஹதீஸ் வருது, திர்மிதியில வருது. அது எப்படி வருதுன்னு கேட்டா அந்த ஹதீஸ் வந்து சஹீஹான இஸ்னாதுல வரல. இமாம் திர்மிதி கொண்ட அந்த அறிவிப்புல வந்து ஒரு அறிவிப்பாளர் பலகீனமா இருக்கிறாரு. இமாம் அல்பானி அந்த ஹதீஸை ஏன் ஹசன் என்று சொல்றாங்களா இருந்தால், அந்த கருத்தை சொல்லக்கூடிய வேறு பல இடங்களில் இன்னும் பல லைஃபான ஹதீஸ் வந்திருக்குது. எனவே லைஃபான ஹதீஸ்களாக இருந்தாலும் பல இடங்களில் அறிவிக்கப்பட்டிருப்பதனால் அதை ஹசன் என்று சொல்லலாம் என்று இமாம் அல்பானி சொல்றாங்க. அந்த ஹதீஸை ஹசன் என்று நீங்க வைத்துக் கொண்டாலும் அந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொன்ன எல்லா அறிஞர்களும் என்ன சொன்னார்கள் என்றால், இஸ்ராக் என்பது உதிக்கிறது தான், உதயத்துல தொழுகிறது ஹராம். அப்ப அந்த இஸ்ராக் என்கிற தொழுகையை அந்த ஹதீஸ்ல எதை சொல்லுதுன்னு கேட்டா லுஹா தொழுகையை தான் சொல்லுது அப்படின்னு எல்லா இமாம்களும் சொல்றாங்க. அது லுஹா தொழுகை அப்படின்றாங்க. நான் நேத்து விளக்கம் சொன்னேன், லுஹா தொழுகைங்கிறது அவ்வாபீன் என்று சொல்லுவாங்க. அது வந்து ஒட்டக குட்டி சூடாகி நிலம் சூடாகி படுக்கிற நேரம்னு சொன்னேன். அதுதான் லுஹாவுக்குரிய சிறந்த நேரம். அதுக்கு முன்கூட்டி யாராவது தொழுதால் அதை இஸ்ராக் என்று சொல்லப்படும் என்பது இமா அறிஞர்களுடைய நிலைப்பாடு. இஸ்ராக் என்று சொல்லுவது சூரியன் உதித்து ஒரு 20 நிமிடங்கள் தாண்டியதற்கு பின்னர் அந்த நேரத்தை இஸ்ராக் என்று சொல்லலாம் என்று சொல்லி அந்த நேரத்தில் தான் தொழப்படணும். அது இஸ்ராக் அல்ல, லுஹா. லுஹா என்பதுதான் அந்த தொழுகையுடைய பேரு. அது ஒட்டக குட்டி தூங்கிக் கொள்ளும் நேரத்தில் தொழுதால் அதுக்கு பேர் லுஹா. அதுக்கு சற்று முன்னால தொழுதால் அந்த நேரத்துக்கு பேரு இஸ்ராக். ரெண்டும் ஒரு தொழுகை. எனவே இஸ்ராக்கு சூரிய உதயத்துக்கு ஒரு தொழுகை இல்லை, லுஹா தொழுகை தான். அதை நாங்க சாதாரண 9-10 மணிக்கு தொழுதா அது சரியான லுஹாவுடைய நேரம். அதையே ஒரு 7 மணிக்கு தொழுகிறோம்னு வச்சுக்கிட்டா அது வந்து இஸ்ராக்குன்னு சொல்லலாம், அந்த நேரத்தை வச்சுன்னு சொல்லி அறிஞர்கள் சொல்றாங்க. எனவே அந்த தொழுகையுடைய இது அதுதான். அந்த ஹதீஸ் வந்து என்ன இல்லை, அறிவிப்பாளர்ல பலவீனம் இருக்குது. இமாம் அல்பானி ஹசன் சொல்றாங்க. அல்லாஹ் அலம்.
இஷா பெண்கள் கேள்வி.
வெளியே கொடுக்குறாங்கன்னு கொடுக்கலாம். ஆண்கள் பக்கம்.
சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
உறவினர்களுக்கு, அதிரைவாசிகளுக்கு என்னுடைய இனிய சலாம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. எல்லாரும் Creativity சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதை தொடர்ந்து பாருங்க, அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளுடைய ஊருடைய நல்ல விஷயங்களை வந்து எடுத்து சொல்றதுக்கு ஒரு முன் உதாரணமாக காக்கா இருக்காப்புல. சந்தோஷம்.